Hello friends, welcome to Gold Rate Everyday Update Channel.
Vijaya, அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? என்ன நீ புரிஞ்சுக்கோ.
ரெண்டு பேரும் திரும்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க போல. ஆண்டி உங்களை
அத்தை என்ன மன்னிச்சிருங்க, வேற வழி இல்ல, உங்களை அடிச்சுதான் ஆகணும்.
புது ஸ்டாக்கெல்லாம் இன்னைக்கு வந்துரும். அது எல்லாத்தையும் டிஸ்பிளேல வச்சிருங்க.
சரி சார். ஆனா இது
என்னது? இது உங்களுக்கு பர்த்டேவா? சாக்லேட் கொடுக்க வந்தீங்களா? அதே மஞ்சள் பையில போட்டு எடுத்துட்டு வந்திருக்கீங்க. டீசெண்டா ஒரு பாக்ஸ்ல எடுத்துட்டு வர மாட்டீங்களா?
சார், இது சாக்லேட்லாம் இல்ல. நம்ம கடையை ஓபன் பண்ணும்போது இந்த பை நம்ம கடை வாசல்ல இருந்தது சார்.
வாசல்லையா?
ஆமா சார், நம்ம கடைக்கு நேரா படியில இருந்தது.
பைக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்தீங்களா? பணம் ஏதாவது இருக்க போகுது?
இல்ல சார், பணம் மாதிரி எல்லாம் தெரியல. ஆனா உள்ள என்ன இருக்குன்னு நான் பாக்கல.
அட என்னங்க நீங்க, ஒரு வேளை கஸ்டமர் ஏதாவது விட்டுட்டு போயிருப்பாங்களோ?
என்ன மனோஜ் அது?
தெரியல ரோகிணி, இது எப்படி நம்ம கடைக்கு வெளியில?
என்ன மனோஜ் அதுல பொம்மை மாதிரி வரைஞ்சிருக்கு?
ஆமா, யாருப்பா முட்டையை வாங்கி கடைக்கு வெளியில வச்சது?
தெரியலையே சார்.
சார் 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 தொடாதீங்க சார், கீழே வச்சிருங்க.
ஏன்பா?
வைங்க சார். சார், இத பார்த்தா சாதாரண முட்டை மாதிரி தெரியல சார்.
சாதாரண முட்டை இல்லனா அப்ப என்ன தங்க முட்டையா? பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே. ஆமா, இது கோழி முட்டையா வாத்து முட்டையா?
சார், இது செய்வினை முட்டை சார்.
என்னையா சொல்ற?
விரதத்தை முடிக்க கூடாது. முழுசா முடிச்சாதான் செய்வினை உடையும்.
எல்லாம் சரி, இருந்தாலும் வேப்பிலை மட்டும் கட்டிக்கிட்டு எப்படி?
இந்த பரிகாரத்துக்கு இதான் யூனிஃபார்மே. ஒழுங்கா சொன்னது செய்.
செய்யற ஜோசியர, இந்த முட்டையை நான் என்ன பண்றது? தூக்கி எங்கேயாவது நான் போட்டுறவா?
இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு, அது பொரிஞ்சதும் கருவேப்பிலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.